Hi friends, welcome to Joshima Samayal. பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு குக்கரில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிதமான சூட்டில் கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இது மாதிரி வறுத்து செய்யும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வறுத்தாச்சு. இது ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இது கூட ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பில் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். அடுத்து ஒரு கடாயில் ஒரு அரை சொம்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக அரை லிட்ரு சேர்த்துக்கிட்டேன் நான். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊற வச்சு சேர்க்கும்போது சீக்கிரம் வெந்துடும். இது மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். பத்து நிமிஷம் கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்ச ஜ பாசிப்பருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசியோட பாசிப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். இதுக்கு ஒரு கப் அளவு கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இதில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏதாவது டஸ்ட் ஏதாவது இருக்கும். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் சேர்த்தால் செய்தாலுமே கட்டாயம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் வறுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்கும் போது இந்த பாயாசம் குடிக்கும்போது வாயில் அகப்படும். அப்போ டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay, bye. Thank you friends.